மக்களே, வர வர இந்த கட்டப்பை கருப்பி, அந்த கூணு கிளம், அப்புறம் இந்த ஜட்டி கிழவி, இந்த மூணு பேரும் சமூக வலைதளத்தில் ரொம்ப தவறான செயல்கள். இவங்களை பார்த்து இன்னும் பல பேர் கெட்டு போகிறதுக்கான அத்தனை பொறுக்கி மொள்ள மாதிரி விஷயங்கள் பூராத்தையும் இந்த நாய்ங்க சமூக வலைதளத்தில் ரொம்ப ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? இதை நம்ம கூடிய சீக்கிரத்தில் ஏதாவது ஒரு வழி பண்ணி சட்டப்படி இதுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் சமூக வலைதளத்தில் இப்படி கள்ள புருஷன், கள்ள பொண்டாட்டி, வாடகைபுருஷன், வாடகை வப்பாட்டி, அப்புறம் வந்து இந்த மாதிரி இல்லீகலான விஷயங்கள் பல விஷயங்கள் இந்த மூணு பொறுக்கி நாய்களும் பண்ணுறதுனால இதை பார்த்து மற்றவங்களுக்கு மன உளைச்சலும், மற்றவங்களும் ஏன் இவ போன மாதிரி நம்மளும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு தீய செயல் மனசில் தோன்ற அளவுக்கு இந்த மூணு எச்சக்கல நாய்களும் பண்ணுது. இதை வந்து நம்ம இந்த மூணு நாய்களையும் ஒழிக்கணும். இதுக்கு நான் ஒரு தனி புரட்சி பண்ண போகிறேன். சரிங்களா? இதை விட போகிறது இல்லை. ஏன்னா இந்த கட்டப்பை கருப்பி நான் இருந்த இடத்துலையே அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், காய் நகட்டுவேன், நான் பெரிய ரவுடி, நான் பெரிய ஆளானப்பட்ட அப்பட்டாக்கரு அப்படின்னு பெரிய டான் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி சில எச்சக்கலைகளால் பல பெண்கள் கெட்டு போகிறதுக்கு நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே செய்யப்படப்பட்டுரும். அது ரொம்ப தப்பாக தவறாக இருக்குது. சரிங்களா? இது மத் மற்றவங்களை பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது இந்த மூணு நாய்களையும் நம்ம சட்ட ரீதியாக சட்ட சட்டப்படி இதுங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சில அதிகாரிங்களுக்கு நம்ம கா காமிச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி நாய்கள் இருக்குதுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க, ஒன்றும் பண்ண முடியல, கேட்டால் நான் இருந்த இடத்துல காய் நகட்டுவேங்கிறா, நான் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், இந்த மாதிரி வந்து தவறாக தவறாக அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு இந்த போடு இவ போட்டுக்கிட்டு இருக்கா, இவளை பார்த்து பல பேர் கெட்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் நைட்டு லைவ் பதினோரு மணி லைவில் இதை பற்றி தான் பேச போகிறேன். என்கிட்ட காசு பணம் இல்லை, ஆனால் அதிகாரிங்களோட கண் பார்வைகளுக்கு இதை எடுத்துகிட்டு போக முடியும். அதிகாரிங்க இதை பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுக்குமாறு கண்டிப்பாக இதுக்கான புரட்சியை நான் எடுப்பேன். சரிங்களா? இவ வந்து அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு தவறான வேலைகளுக்கு போய் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருக்கேன், லட்சக்கணக்கில் பணம் வச்சுருக்கேன், இன்னைக்கு அத்தனை பவுன் நகை வச்சுருக்கேன், லட்சக்கணக்கான பணத்துக்கு நான் சொந்தக்காரி, இதெல்லாம் எப்படி வந்தது, நான் இப்படி இந்த வழியில் வந்ததுனால தான் எனக்கு வந்துச்சுன்னு இவ சொல்கிறத பார்த்து இதை பார்த்து மற்றவங்க கெட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே கெட்டு போய் ரொம்ப நாசமாக போய்கிட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் இதை பார்த்து இன்னும் தவறான மனிதர்கள் அது என்ன தவறான மனிதர்கள் வந்து உருவாயிடக்கூடாது. அதுக்காக என்கிட்ட காசு பணம் இல்லைனாலும் நான் வந்து இதை பெரிய பெரிய அதிகாரிங்களுக்கு எடுத்துட்டு போவேன். சரிங்களா? நீங்கள் மக்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களோட கருத்து, உங்களோட ஆதங்கத்தை என்னோட இரவு பதினோரு மணி லைவ்ல நீங்கள் சொல்லுங்க. சரிங்களா? இப்போ வந்து எல்லாரும் வேலை பொழப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு மெனக்கெடு இதுங்க பின்னாடி சுத்த முடியாது. ஆனால் மக்கள் நினச்சா இருந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி சமூக சீர்கேடான இந்த மாதிரி கெட்ட கிருமிகளை அழிக்க முடியும் அப்படிங்கிறத மக்கள் நீங்கள் உணர்த்தணும். எல்லாரும் இருந்த இடத்துல இருந்தே இதை வந்து பெரிய பெரிய அதிகாரிங்களுக்கு போகிற வரைக்கும் நம்ம இந்த போராட்டத்தை நிறுத்தவே கூடாது. சரிங்களா? நம்ம எல்லாரும் ஒரு புது போராட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த நாய்ங்க கொழுப்பு அடங்கணும், இந்த நாய்ங்களை விரட்டணும், இந்த மதுரையை விட்டு விரட்டணும். அதுக்கப்புறம் இந்த எச்சக்கலை நாய் இந்த மாதிரி ஒரு தவறான செயல் செஞ்சு லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்காம விடாத மாதிரி நம்ம தடுத்து நிற்ப நிப்பாட்டணும். இவ பழைய குருடி கதவை தரடின்னு போகிற அளவுக்கு இவளை போ விரட்டணும். சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு புரட்சி பண்ண போகிறோம். இன்னையிலேருந்து நாங்கள் ஒரு புரட்சி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மூணு நாய்களும் சமூக வலைதளத்துல இருந்து பல மக்களை மன உளைச்சல் ஆகுது. சில பேருக்கு என் நம்பர் இருக்குது, அவங்க எனக்கு கால் பண்ணி ரொம்ப மன உளைச்சல் ஆகுறாங்க. என்ன சத்யா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மையா, என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் ஒரு அராஜகம் நடக்குதேன்னு நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. இன்னொரு சிஸ்டர்லாம் கால் பண்ணி சொல்கிறாங்க, இதை பார்த்து இன்னொரு நாலஞ்சு பேர் நாங்களும் இந்த மாதிரி போகிறோம், அவ சொல்றது கரெக்டு தான், நாங்களும் அடுத்தவ புருஷனை பார்த்துட்டு போகிறோம், காசு எப்படி வேணால் சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம், அப்படி சம்பாதிக்கலாம், ஏன் இவெல்லாம் இல்லையா, இவெல்லாம் இந்த மாதிரி செய்யலையா, இவெல்லாம் இந்த மாதிரி போகலையா, ஏன் நாங்களும் போய் பணம் சம்பாதிச்சுக்கிறோன்னு இந்த மாதிரி பெண்கள் பல இடத்துல மாறுறதா எனக்கு ஒரு சில பேர் கால் பண்ணி சொல்கிறாங்க. இவ பண்ணுற தவறை பார்த்து இன்னும் மற்ற நிறைய பேர் தவறு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நம்ம உடனே தரு தடுத்து நிப்பாட்டணும். இந்த நாய்களை இருக்கிற இடம் தெரியாமல் ஓட விடணும். சரிங்களா? என்னமோ இருந்த இடத்துல இருந்து எதையோ புடுங்கிருவேன்னு சொன்னால, இருந்த இடத்துல இருந்து இவ என்ன புடுங்குறான்னு நம்மளும் பார்ப்போம். சரியா? ஸோ நான் வந்து நைட்டு பதினோரு மணிக்கு லைவ் போடுவேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன். நைட்டு பதினோரு மணி லைவ்ல என் வாட்ஸ்அப்பில் எனக்கு கால் பண்ணுங்க, உங்களோட கருத்தை பகிருங்க. சரியா? என்னோட நம்பர் வந்து எழுபத்தி ஏழு ஜீரோ எண்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு ஜீரோ எண்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, double seven zero eight three five two zero five two. இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். நார்மல் கால் பண்ணாதீங்க, ஏன்னா ஃபோனில் நான் ரீசார்ஜ் பண்ணலை, அதனால் ஃபோன் கால்ஸ் வராது. ஒன்லி வாட்ஸ்அப் கால் மட்டும்தான் வரும். அதனால் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்க. சரிங்களா? அதுக்குன்னு வீடியோ கால் பண்ணிடாதீங்க, நார்மல் கால் பண்ணுங்க.
நான் உங்களோட கருத்தை வந்து என்னோட பதினோரு மணி லைவ்ல இவங்க பண்ற அட்டகாசம், இவங்க பண்ற நாடகம், இவங்க பண்ற கிரிமினல் செயல்கள் இதெல்லாம் வந்து சரியா தவறா அப்படிங்கிறத மக்கள் உங்களோட கருத்தை நீங்க முன் வைங்க. சத்யா கிட்ட காசு பணம் இல்லை, ஆனா என்னால என்ன செய்ய முடியுமோ இதுங்களை வந்து ஆஹ் சட்டத்தின் பார்வையில தள்ளப்படணும், சட்டம் பார்க்கணும், இதுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் இதுங்களுக்கு. அது வரைக்கும் நம்ம போராட்டம் ஓயவே கூடாது, சரிங்களா? மக்கள் துணையோட இந்த சத்யா என்னைக்கும் நிற்பேன். கண்டிப்பா எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து நினைச்ச உடனே எல்லாம் பண்ணிட முடியாது, மெது மெதுவாக தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். முத இதை அதிகாரிங்களோட கண் பார்வைக்கு எடுத்துட்டு போகணும். மதுரையில் இருக்கக்கூடிய அதிகாரிங்க கண்டிப்பாக இதை பார்த்து இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி மதுரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு இல்லீகலான செயல் செஞ்சு நான் காசு பணம் சம்பாதிச்சிருக்கேன், நான் ஒரு ஃபோன் பண்ணால் போதும் அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க, நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே காய் நகட்டுவேன், இந்த மாதிரி ஆணவம் திமிரு அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு இல்லீகலாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இன்னைக்கு இவ வந்து மற்றவங்க தவறா போறதுக்கு இவ ஒரு பெரிய எடுத்துக்காட்டாவும் இவ ஒரு பெரிய சமூக சீர்கேடாகவும் இருக்கிறா. இதை வந்து அதிகாரிங்க கண்ணுக்கு கண்டிப்பா போகணும், இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நாங்களும் எத்தனையோ வாட்டி ஸ்டேஷன் போயாச்சு, சில இடத்துல சொல்லியாச்சு. ஆனாலும் அது வந்து இவங்க வந்து இந்த ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால ரொம்ப ரொம்ப அழகா கிளியரா இவ வந்து விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கா. உள்ள போயிட்டு வெளியே வர்றவங்க திருந்துவாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். ஆனா இவ வந்து உள்ள போயிட்டு வெளியே வந்து இன்னும் கிரிமினலா மாட்டிக்காத அளவுக்கு நம்ம என்ன மாதிரி பேசிக்கணும், நம்ம என்ன மாதிரி செஞ்சுக்கணும், நம்ம குடும்பத்தோட சேர்ந்து நாடகம் போட்டு குடும்பத்தோட சேர்ந்து இல்லீகல் வேலை பார்த்தா நம்ம மேல யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அடுத்தவங்க கிட்ட ஏதாவது பேசினாதான் நம்மளை கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. நம்ம குடும்பமா சண்டை போட்டுக்கிட்டா யார் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? நம்ம குடும்பமா சம்பள சண்டை போட்டுக்கிட்ட மாதிரி நாடகம் நடிச்சுக்கிட்டா நம்ம மேல எப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும்? நம்ம குடும்பமா சேர்ந்து இல்லீகல் வேலையை செஞ்சுக்கிட்டா நம்ம மே நம்ம மேல யார் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நாய் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து கத்துக்கிட்டு வந்திருக்கு. புரியுதுங்களா? சட்டப்படி எது பேசணும் எது பேசக்கூடாது, சட்டப்படி நம்ம மேலே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. நம்ம மூணு பேரும் சேர்ந்து சண்டை போட்டு மக்களை ஏமாற்றி மக்களை மன உளைச்சல் பண்ணி நாங்கள் நாசமாக போன மாதிரி இன்னும் ஒரு நாலு பேர் நாசமாக போகிறதுக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து நாங்கள் பண்ணுறது தான் எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு போனால் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதுன்னு இந்த கருப்பி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கா. மொத்த கணக்குமா அழிஞ்சு போயிடும். நீ வேணா பாரு, மக்கள் எல்லாரும் இருந்த இடத்துல இருந்தே நாங்கள் எதிர்ப்பை காட்டுவோம். அதிகாரி கண் கண் பார்வைக்கு போய் அவங்க நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஓயக்கூடாது.
சரிங்களா? நம்ம வந்து இவளுக இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா நாடு நாசமாக போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தடுத்து நிற்பாட்டணும். சரிங்களா? இவளுகளை இன்னும் வளர விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இனி அடுத்த வேற மாதிரி பேசுவா இவா. சரிங்களா? இன்னும் அடுத்த குடும்ப பெண்களை கெடுப்பா. இன்னும் தங்கச்சி தங்கச்சின்னு எத்தனையோ உறவுகளை வச்சுக்கிட்டு எனக்கு தங்கச்சி இருக்காங்க, எனக்கு அக்கா இருக்காங்க, நான் பண்ணுறதெல்லாம் சரின்னு சொல்கிறாங்க. எந்த வழக்கமாத்து கட்ட நீ பண்ணுறதெல்லாம் சரின்னு சொல்கிறா? ஆ, சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி தவறான விஷயங்களை பதிவு பண்ணுற இவ மேலே அரசு நடவடிக்கை எடுக்கணும், எடுத்தே தீரணும். சரிங்களா? அது நம்ம வந்து இருந்த இடத்துல இருந்து மக்கள் எல்லாரும் போராடுவோம். உங்களோட கருத்தை நீங்கள் வந்து என்னோட இரவு நைட்டு பதினோரு மணி லைவில் நீங்கள் எல்லாரும் வந்து சொல்கிறீங்க. நான் இன்றைக்கி பதினோரு மணி லைவ் போடுறதே மக்களோட கருத்தை கேட்குறதுக்கு தான். இவளுகள் ஆட்டத்தை எப்படி அடக்குறது அப்படிங்கிறதுனால தான். இவங்களோட ஆட்டம், இவங்களோட அட்டகாசம் எல்லாமே காவல்துறை கவனித்து தக்க நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க வைப்போம். சரியா மக்களே? ஸோ எல்லாரும் நைட்டு பதினோரு மணி லைவ் வந்துருங்க, வந்துருங்க, வந்துருங்க. ஓகே.